மகனே எந்திரிப்பா, ஸ்கூலுக்கு போக டைம் ஆச்சு.
போமா, எனக்கு அந்த ஸ்கூலுக்கு போகவே பிடிக்கல.
என்னப்பா இப்படி சொல்ற? நீ தானே வேலைக்கு போய் குடும்பத்தை காப்பாத்தணும். இங்க பாரு, சரி அந்த ஸ்கூலுக்கு போகலன்னு சொல்றியே, போக மாட்டேன்னு சொல்றதுக்கு உருப்படியா ரெண்டு காரணம் சொல்லு பார்ப்போம்.
அங்கே படிக்கிற பிள்ளைகளுக்கும் என்னை பிடிக்கல, டீச்சர்களுக்கும் என்னை பிடிக்கல, யாருக்குமே என்னை பிடிக்கிறது இல்லை. நான் போகல.
இது காலங்காலமா எல்லாரும் சொல்றதானே, ஒழுங்கா எந்திரிச்சு கிளம்பு பார்க்கலாம்.
என்னை ஸ்கூலுக்கு போ போன்னு காலங்காத்தால இப்படி படுத்துறீங்களே, நான் அப்படி ஸ்கூலுக்கு போயே ஆகணும் அப்படிங்கிறதுக்கான ரெண்டு காரணம் நீ சொல்லுமா பார்க்கலாம்.
அடே முண்டமே, உனக்கு 48 வயசு ஆகுது, நீ அந்த ஸ்கூலுக்கு ஹெட் மாஸ்டர். எந்திரிச்சு
ஏம்மா
கிளம்பு.
பந்தம் என்ன சொந்தம் என்ன போனா என்ன வந்தா என்ன உறவுக்கெல்லாம் கவலைப்பட்ட ஜென்மம் நான் இல்ல.
என்னையா டீ போட்டிருக்க?
யாரை பார்த்து கேட்குறீங்க?
பொறு பொறு பொறு, இந்த பீஸுக்கெல்லாம் நான் பேசிக்கிறேன். யாரை பார்த்து என்ன கேள்வி கேட்குற? இந்த ஊரில் நான் போடாத டீ இல்லை, குடிக்காத ஆள் இல்லை. என்ன டீ வேணாலும் போடுவேன். என்ன டீ வேணும் உனக்கு?
இஞ்சி டீ போட தெரியுமா?
ஆ ஜுஜுபி அப்படியே போடுவேன்.
லெமன் டீ, கொய்யா தலை டீ, மசாலா டீ, சுக்கு டீ, Night tea.
அடுத்த நிமிஷம் போடுவேன். ஆ போடுவேன். ஆ போடுவேன். ஆ போடுவேன்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்த.
ஹலோ
ஹலோ டாக்டர், வணக்கம் டாக்டர், நான் செல்வம் பேசுகிறேன் டாக்டர்.
சாரி, யாருன்னு தெரிலங்க.
தெரியலீங்களா டாக்டர்? அந்த வெயிட் குறைக்கிறதுக்காக வந்தேன்ல யூடியூபர் செல்வம் டாக்டர்.
ஆ சரி சரி சரி, அந்த செல்வனா? இந்த என் ஃபோனை கூட வாங்கி நீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டீங்களா? அந்த செல்வன் தானே? ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஆமாங்க டாக்டர், நான் தான் டாக்டர்.
என்ன வாக்கிங்லாம் போக சொன்னேனே, கரெக்டாக வாக்கிங்லாம் போயிட்டுருக்கீங்களா?
டாக்டர் நீங்கள் சொன்னது மட்டும் இல்லாமல் புதுக்கோட்டையில் வேறு எல்லா பக்கமும் நடப்போம் நலம் பெறுவோம் அப்படின்னு போட்டிருக்குதா? நீங்கள் வேறு டெய்லி ஒரு 7-8 கிலோமீட்டர் நடக்க சொன்னீங்களா? நான் பாட்டில் டெய்லி 7 கிலோமீட்டர், 8 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர் வரைக்கும் நடந்து எங்கே நடந்து வந்திருக்கேன் இல்லை. இப்போ ஆந்திரா தாண்டி ஒரு இடத்துல வந்து நின்றுட்டுருக்கேன். ஆந்திராவெலாம் தாண்டிட்டுன்னு நினைக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரம்மா வேறு ஃபோன் பண்ணி எப்போ வீட்டுக்கு வருவீங்கன்னு கேட்குது. எப்போ டாக்டர் வீட்டுக்கு வரணும்?
என்னது ஆந்திரா தாண்டி போயிட்டியா? இங்கெல்லாம் வந்துடாத, நீ போயிருப்போ. ஐயோ.
ஆமா, அதே இந்த பழம் கொண்டு போகணும் சார். இதையா?
சாப்பிடுங்க. கண்ணுக்கே தெரியாது.
நம்ம எப்படி நம்ம நார்மலா எப்படி வீட்டுல பேசுவோமோ அந்த மாதிரி பேசிக்கிறாங்க.
ஆமா. அப்ப யூடியூப்ல போடுறதுக்கு நம்ம அம்மா போட்டு என்ன பாடுபடுத்துறான் பாருங்க.
இந்த பழம் என்னன்னு யாருக்காவது தெரியுமா? சீனி பழம்னு சொல்றாங்க. இது நிறைய சாப்பிடுறாங்க. சாப்பிட்டா நல்லா தான் இருக்கு. தோல் கடிக்க முடியல. உள்ள இருக்க பழம் டேஸ்டா இருக்கு. இது சாப்பிடலாமா? இது என்ன பழம் அப்படின்னு தெரிஞ்சவங்க சொல்லுங்க.
அதான் சொன்னேன்ல.